ஹர நம பார்வதி பதையே. துய்யதோர் மறைகளாலும் துதித்திடற்கரிய செவ்வேள் செய்ய பேர் அடிகள் வாழ்க, சேவலும் மயிலும் வாழ்க, வெய்யசூர் மார்பு கீண்ட வேற்படை வாழ்க அண்ணான், பொய்யில் சீர் அடியர் வாழ்க, வாழ்க இப்புவனமெல்லாம். தெய்வீகம் நிறைந்த குறிஞ்சிக்குமர பெருமானுடைய திருச்சன்னிதானத்திலே பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய பெருந்திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பெருந்திருவிழா கும்பாபிஷேகமாகி ஆலயத்திலே பல காத்திரமான திருப்பணிகளோடு ஆலயம் புதுப்பொலிவு செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகமாகி அதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேகம் நடைபெற்று தொடர்ச்சியாக பெருந்திருவிழா மகோத்சவம் பிரம்மோற்சவம் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மோற்சவ விழாவில் மிக முக்கியமான உற்சவமாக முக்கிய அங்கமாக இடம்பெறக்கூடிய தேர் திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திலே மிக மிக விமர்சையாக கோலாகலமாக, அதுவும் 31வது ஆண்டு மகோத்சவ பிரம்மோற்சவ விழாவாக இந்த பெருந்திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த முத்தேர் பவனி 3 தேர்கள் நகர்வலம் வரக்கூடிய காட்சி Germany யிலே வேறெங்கும் கிடைக்காதவாறு அழகிய 3 தேர்களில் விநாயகர் முதலாக முருகக்கடவுள், பார்வதி தாயார் என்கின்ற 3 திருவுருவ தெய்வங்களும் தேரேறி எழுந்தருளி நடைபெற்ற இருக்கின்ற அந்த தேர் திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மிக விமர்சையாக ஆலயத்திலே கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. காவடிகள், பால் காவடிகள், கற்பூர காவடிகள் என அனைத்தும் முருகக் கடவுளுக்குரிய வழிபாடுகளாக சிறப்பாக நடைபெற இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ராஜாங்க பிரமுகர்கள், அரச பிரமுகர்கள் எல்லாம் அந்த தினத்திலே அந்த வேளை இங்கு வருகை தர இருக்கிறார்கள். அந்த அரச பிரமுகர்களோடு இன்னும் காவல்துறையினர்கள், இன்னும் சிறப்பு பிரமுகர்கள் எல்லாம் வருகை தந்து தேர் திருவிழாவை தரிசித்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தெரிவித்து, Worldkovil என்று சொல்லக்கூடிய உலக கோவில் நேரலை ஒலிபரப்பு ஸ்தாபனத்தினர் அதிபர் திருவாளர் ராஜகருணா அவர்களினுடைய நெறிப்படுத்தலில் இந்த நேரலைகள் கூட மிக இங்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதனையும் இங்கு தெரிவித்து, ஆலயத்தார் இந்த தேர் திருவிழாவிற்காக பல சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். பாரத நாட்டிலே இருந்து இலங்கையிலே இருந்தெல்லாம் இறைவன் சம்பந்தமான பொருட்கள், பூமாலைகள், அபிஷேக பொருட்கள் பல வகைகளை எல்லாம் இங்கு தருவித்து இந்த தேர்த்திருவிழாவை உயர்வாக உன்னதமாக கொண்டாட இருக்கிறார்கள். இந்த தேர்த்திருவிழாவை ஆலயத்திலே அடியார்கள் பெருந்திரளாக வந்து இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாது இங்கு வந்து இந்த தேர்த்திருவிழாவை தரிசிப்பது மாத்திரமல்லாமல் ஆலயத்திலே நடைபெறுகின்ற மிக உயர்வான சில திருப்பணிகளையும் தரிசிக்குமாறும் வேண்டி முக்கியமான தகவல், Germany திருநாட்டிலே Gummersbach குறிஞ்சிக்குமர பெருமானுடைய ஆலயம் சில தினங்களுக்கு முன்னதாக இரண்டாவது பெரிய ஆலயமாக, இரண்டாவது பேராலயமாக இந்த ஆலயம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் Germany யிலேயே முதன்மையாக அதிக உயரம் கொண்ட பெரிய ராஜகோபுரம் என்கின்ற பெயரையும் இன்னும் சில மாதங்களில் பதிவு செய்யும் என்பதில் முருகப்பெருமானுடைய திருவருள் பேறு முன்னிக்கிறது. ராஜகோபுர திருப்பணி உயர்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மாதத்தில் இந்த ராஜகோபுர பணி நிறைவுறுந்து கும்பாபிஷேகமும் நடைபெற இருக்கிறது. அப்படி கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற பொழுது Germany யிலே மிக உயர்வான ராஜகோபுரத்தை கொண்ட பேராலயமாக இந்த ஆலயம் திகழும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலை எல்லோரும் அறிந்து பார்த்து செவிமடித்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற தேர் திருவிழாவும் அதற்கு மறுநாள் நடைபெற இருக்கின்ற தீர்த்த திருவிழா, கொடியிறக்க விழாக்களையும் தரிசிக்குமாறும் வேண்டி தேர் திருவிழா தினத்தன்று காலை 8 மணி முதல் அபிஷேகம் ஆரம்பமாகி பூஜைகள், கொடிக்கம்ப பூஜைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சரியாக 10:30 மணிக்கு வசந்த மண்டப பூஜையும், சரியாக 12 மணிக்கு முருகப்பெருமான் தேரிலே ஆரோகணித்து நகர்வலம் வரக்கூடிய நிகழ்வு சரியாக 12 மணிக்கு இடம்பெறும் என்பதனையும் தெரிவித்து கோலாகலமாக நடைபெற இருக்கின்ற இந்த தேர் திருவிழாவை எல்லா அடியார்களும் வந்து தரிசித்து குறிஞ்சிக்குமர பெருமானுடைய பேருளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம். எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்திக்கிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.